இன்றைய நாள் சப்தமி திதி இருக்கிறது. இந்த சப்தமி திதி இன்றைய நாளின் நண்பகல் நேரம் வரைக்கும், அதன் பிறகு அஷ்டமி வரும். சப்தமி அப்படின்னு சொன்னால் ஏழாவது திதி அப்படின்னு சொல்லக்கூடியது அர்த்தமாக இருக்கிறது. ரெண்டாவது, இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். அது ரிஷபராசியில் இருக்கின்றார். இது காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாம் இடமாக இருக்கின்றது. மூன்றாவதாக இன்றைக்கு புதன்கிழமையாக இருக்கிறது. பொதுவாக நம்ம புதன்கிழமைன்னு சொன்னால் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம், சிறப்பித்து சொல்லுவோம். புதன்கிழமையில் நல்ல காரியங்களை செய்யலாம், புதன்கிழமை முகூர்த்த நாளாக வந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்ட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அதற்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லும்போது, பொன் அப்படின்னு சொன்னால் குரு, அந்த குருவுடைய உலோகமாக அந்த பொன் இருக்குது. தங்கம்னு சொல்லும்போது பொருள், நமக்கு பொருள் கிடைத்து விட்டாலும் கூட ஞானம் கிடைக்காது. புதன்னு சொன்னால் கல்விக்காரகன், வித்தைக்காரகன், புத்திகாரகன், சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது ஒருவர் ஒரு நாளில் கோடீஸ்வரன் கூட ஆகலாம் அதிர்ஷ்டம் இருக்கும்போது. ஆனால் ஒரே நாளில் ஞானம் பெற முடியாது. அப்போ தங்கம் கிடைத்தாலும் கூட கல்வி ஞானம் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காதுன்றது தான் நம்முடைய முன்னோர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த புதன் நல்ல நாளாக எல்லா விதமான அம்சங்களும் கூடி வந்துடுறது ரொம்ப விசேஷம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையாக நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. வளர்பிறை காலத்தில் வரக்கூடிய புதன்கிழமையாக இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதனால் திருமண விஷயம் பற்றி இந்த நாளில் நமக்கு மிகச்சிறந்த அனுகூல பலன் பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருஷத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வரைக்கும் பிள்ளைகளுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் பெற்றோர் தாராளமாக திருமண பேச்சை தொடங்கலாம். அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசை காரணமாக, புக்தி காரணமாக, அல்லது ஏழரை சனி, ஜென்ம சனி, விரய சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, ஜென்மத்தில் கேது ராகு, ஏழாம் இடத்துல ராகு கேது, இப்போ குரு சஞ்சரிக்கக்கூடிய நிலை அவர்களுக்கு 6, 8, 12ஆம் இடமாக இருக்கிறது, ஜென்ம குருவாக இருக்கிறது. இப்படின்று இந்த காலகட்டத்தில் சுயஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசாபுக்தி எதுவாக இருந்தாலும், இப்போது இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் ஆண்டு கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எங்கு சஞ்சரித்தாலும் திருமண வயது உங்களுடைய வீட்டில் உங்கள் மகளுக்கு வந்து விட்டதா, மகனுக்கு வந்து விட்டதா, திருமணம் செய்யணுன்ற எண்ணம் உங்களுக்கு வருகிறதா, ஆசை விருப்பம் வருகிறதா, தாராளமாக நீங்கள் திருமண விஷயத்தை தொடங்கலாம். அதற்கு அனுகூலமாக குரு பகவான் இப்போது காலபுருஷனுடைய கலத்திர பாவத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். 7ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அதனால் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். அடுத்து இந்த மாதம் இப்போது ஆனி மாதத்தில் சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தினுடைய 2ஆம் இடமான ரிஷப ராசியில் குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இப்போ சுக்கிரன் ரிஷபராசியில் இருக்கும்போது திருமண விஷயங்களை நீங்கள் தொடங்குறது ரொம்ப சால சிறந்தது, நல்ல பலன் தரக்கூடிய விஷயம். இன்னைக்கு அஷ்டமி வருதே, மத்தியானம் 12 மணி அளவில் தான் வருது. அதுக்கு முன்னதாக பிள்ளைகளுடைய திருமண விஷயம் ஆரம்பிக்கணும். அந்த 12 மணிக்குள்ளே நான் அங்கே போயிட்டு திருமண விஷயங்களுக்காக பதிவு பண்ணுறது இப்போ ஆன்லைன்லேயே இருக்குது, மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை மாலையில் தான் பிள்ளைகள் வந்தால் தான் தெரியும், அப்போ தான் பண்ண முடியும். இப்போ நம்ம சொன்ன பிறகு குருவெலாம் பார்க்குறார், சுக்கிரன் நல்லா இருக்கார், புதன் கிழமையாக இருக்குது, சப்தமி திதியாக இருக்குது, செய்யலாம் ஆரம்பிக்கலான்ற எண்ணம் வந்தும் கூட இப்போ ஆரம்பிக்க முடியலையேன்ற ஒரு நிலை இருந்தால் நீங்கள் வந்து வீட்டில் ஒரு விளக்கேற்றி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் சுவாமியை வழிபட்டு அந்த இடத்துல பிள்ளைகளுக்காக திருமண விஷயங்கள் நான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி ஒரு சங்கல்பம் செய்யலாம். திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்த பிறகு நான் இதை செய்கிறேன் அப்படின்ற வேண்டுதலை வைக்கலாம். இது போன்ற விஷயங்களை நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கும் போதெல்லாம் பெரியவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணி அல்லது வெள்ளை துணியில் நல்ல மஞ்சள் நீர் கலந்து அதை மஞ்சளாக செய்து அதன் பிறகு அந்த ரூபாய் நாணயத்தை முடி போட்டு அந்த பூஜை அறையில் சுவாமி இடத்துல வைத்து விடுவார்கள். எப்போ அந்த நல்ல காரியம் நடந்து முடிகிறதோ அந்த நடந்து முடிந்த பிறகு போய் நன்றி கடனாக நேர்த்தி கடனாக அதை கொண்டு போய் உண்டியலில் செலுத்துவார்கள். இப்படியான ஒரு அம்சமும் இருக்கிறது. அப்படி திருமண விஷயங்களை நிறைய பேர் வந்து தள்ளி போடுறீங்க. அதனால தான் இந்த நாளில் இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த தசை நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது, இந்த புக்தி நடக்கும்போது திருமணம் செய்யக்கூடாது, மேற் சொன்னவாறு சனி குரு ராகு கேதுவுடைய சஞ்சார நிலை இப்படி இருக்கும்போது பண்ணக்கூடாது, இப்படிலாம் எங்கேயும் எதுவும் சொல்லப்படவில்லை. இது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. எல்லாம் ஈஸியாக இருக்காது. கிரகங்கள் அனுமதி தரும்போது சாதகமாக இருக்கும்போது அந்த காரியம் அனுகூலமாக ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாமே தவிர செய்யக்கூடாதுன்ற நிலை கிடையாது. அதனால் திருமண விஷயங்களுக்கு உகந்த ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கின்றது, உகந்த காலமாக இப்போது இந்த மாதம் இருக்கின்றது. அதை நாம் வந்து பயன்படுத்தி கொண்டு திருமண விஷயங்களை தொடங்கலாம்.